சிவன் கொடுத்த வரம். பல பேருக்கு பல்லு விளக்க தெரியலன்னு சொன்னா <laughs> என்று பல்லிழிப்பார்கள். மாடுகளின் வயதை அதன் பல்லுடைய அமைப்பை பார்த்தே அதனுடைய வயதை முடிவு செய்வார்கள். மனிதர்கள் உயிரோடு உள்ளவரை சாப்பிட வேண்டும். சாப்பிடுவதற்கு பல்லு வேணும். நாம் இப்படி தான் பல்லு விளக்குறோம். கீழே இப்படி விளக்குறோம், உள்பக்கமாக இப்படி. ஆனால் பெரும்பாலானவர்கள் இப்படித்தான் பல் விளக்குகிறோம். தரமான பல்பொடியை கொண்டு இப்படி பல் விளக்குங்கள், இப்படி பல் விளக்குங்கள், இப்படி பல் விளக்குங்கள். கீழ்வாட்டம் இந்த ஆள்காட்டி விரலில் பல்பொடியை தொட்டு நன்றாக விளக்குங்கள். மேலே இந்த பெருவிரலில் தரமான பல்பொடியை தொட்டு இப்படி விளக்கும்போது பற்களில் உள்ள இரண்டு பக்கத்து ஈறுகளும் பலமாகிறது. ஒரு மரம், செடி, கொடி எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கம் மண்ணை அணைச்சி ஒரு பக்கம் பலப்படுத்தினால் அது சரியல்ல. மறுபக்கமும் அந்த செடிகளுக்கோ மரங்களுக்கோ மண்ணை நாம் பாதுகாப்பாக அணைக்கணும். அதை போல ஒரு பக்கம் மட்டுமே பெரும்பாலும் பல்லை விளக்கி முன்பக்கம் மட்டும் வெள்ளையா ஈ அப்படி காட்டுவதை விட பல் பலமாக ஸ்ட்ராங்காக இருப்பதற்கு பிரஷை பயன்படுத்தாதீர்கள், பேஸ்டை பயன்படுத்தாதீர்கள். தரமான பல்பொடியை கொண்டு இப்படி விளக்குங்கள், இப்படி விளக்குங்கள், இப்படி விளக்குங்கள், இப்படி விளக்குங்கள். இந்த விரலை கொண்டு, ஆள்காட்டி விரலால் இப்படி, பெருவிரலை கொண்டு இப்படி விளக்கும்போது பல் ஈறுகளின் இரண்டு பக்கத்து ஈறுகளும் பலமாகிறது. பல்வலி, பல்லாட்டம், பல் கூச்சம், இங்கே நீர் கட்டுவது எல்லாமே சரியாகிறது. சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம்.